என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருமுடிவாக்கம் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் 3 நாட்கள் கண்காட்சி நடைபெற்றது. அமைச்சர் தா.மோ.அன்பரசன் தொடங்கி வைத்தார். குன்றத்தூர் அடுத்த திருமுடிவாக்கம் சிப்காட் பகுதியில் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருமுடிவாக்கம் தொழில் உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் கண்காட்சி நடைபெறுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக திருமுடிவாக்கம் தொழில் உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் 3 நாட்கள் கண்காட்சி நேற்று தொடங்கியது. இதனை சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். உடன் ஸ்ரீபெரும்புதூர் MLA Selva Perunthagai, Kanchipuram மாவட்ட கலெக்டர் கலைசெல்வி மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கண்காட்சியை தொடங்கி வைத்துவிட்டு அங்கு அமைக்கப்பட்டு இருந்த அரங்குகளை அமைச்சர் பார்வையிட்டு தொழிற்சாலைகளில் பொருட்கள் உற்பத்தி செய்வது குறித்து கேட்டறிந்தார். இதையடுத்து அவர் அளித்த பேட்டியில் 16,000 சதுர அடியில் 183 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் உற்பத்தியாளர்கள் உற்பத்தி பொருட்களை விற்பதும் வாங்குவதுமான சந்திப்பு நடைபெற்று வருகிறது. கடந்த முறை 300 கோடி விற்பனை நடந்து உள்ளது. இந்த முறை 500 கோடி விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு சார்பில் அடுத்த ஆண்டு முதல் ஆண்டிற்கு ஒரு முறை அரசே ஒருங்கிணைத்து இந்த கண்காட்சியை நடத்த திட்டமிட்டு உள்ளோம். திமுக ஆட்சி அமைத்து 8 சிப்காட் திறக்கப்பட்டுள்ளது. இன்னும் 8 சிட்கோ அமைப்பதற்கான வேலை நடந்து வருகிறது. இந்த ஆண்டிலேயே அதனை திறப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும். தமிழகம் முழுவதும் 130 சிட்கோ உள்ளது. 3 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகிறார்கள். மேலும் 50,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலை கிடைக்கும். 5 கோடி மதிப்பீட்டில் திருமுடிவாக்கம் சிப்காட்டில் மழைநீர் தேங்காத வகையில் மழைநீர் கால்வாய் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த முறை மழைக்கு இங்கு மழைநீர் நிற்காது என கூறினார்.
தொழிற்பேட்டையைச் சேர்ந்த தொழில் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் 2024ஆம் ஆண்டிற்கான டெக்ஸ்போ தொழில் கண்காட்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்றைக்கி அந்த கண்காட்சியை நாங்கள்லாம் திறந்து வைத்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 16,600 சதுரடியில் மிக பிரம்மாண்டமான காட்சி அரங்குகளை அமைத்திருக்கிறார்கள். இதில் வந்து 183 அரங்குகள் காட்சியகப்படுத்திருக்கிறது. இந்த தொழிற்பேட்டையில் உற்பத்தி செய்யப்படுகிற பொருள்லாம் நீ காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இதில் வாங்குவோர் விற்போர் சந்திப்புகள் நடைபெற இருக்கிறது. போன வருஷம் இதே மாதிரி ஒரு கண்காட்சி நடத்துனாங்க. அதில் வந்து ஒரு 300 கோடி ரூபாய்க்கு இங்கே உற்பத்தி செய்கிற பொருட்கள்லாம் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டும் வந்து விற்போர் வாங்குவோர் சந்திப்புகள்லாம் நடைபெற இருக்கிறது. நிச்சயமாக இந்த கண்காட்சியின் மூலமாக இந்த ஆண்டு ஒரு 500 கோடி ரூபாய்க்கு மேலே இங்கே திருமுடிவாக்கத்தை உற்பத்தி செய்யப்படுகிற பொருட்களுக்கு நிச்சயமாக விற்பனை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த மார்க்கெட்லாம் இங்கே அமையப்பட்டிருக்கிறது. இது வந்து தொடர்ந்து இந்த 3 வருஷமாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள். இப்போ அரசின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைத்து எல்லா MSME ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கிய சென்னை, மதுரை போன்ற பகுதிகளில், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் ஆண்டுதோறும் தமிழ்நாட்டில் இருக்கிற MSME நிறுவனங்கள் உற்பத்தி செய்கிற அந்த கண்காட்சி அமைத்து எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பொருள் உற்பத்தி பண்ணுறாங்க, அது எங்கெங்கெல்லாம் வாங்குறாங்கன்னு மற்றவங்களுக்கும் தெரியும். அது தொழில் உற்பத்தி செய்கிறவங்களுக்கும் பெரிய வாய்ப்பாக அமையும். வாங்குறவங்களுக்கும் அது எந்தெந்த பொருள் எங்கெங்கே சீப்பாக கிடைக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியும். இது இந்த MSMEயுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். அரசின் சார்பில் அடுத்த ஆண்டு முதல் வருஷத்துக்கு ஒரு முறை தமிழ்நாடு அளவில் அரசே ஒருங்கிணைத்து இது போன்ற கண்காட்சி நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதிய சிட்கோ அமைப்பதற்கான எதனா முகாந்திரம் எதனா?
ஆமாம், திமுக ஆட்சி வந்து 3 வருஷத்தில் 8 சிட்கோ தொழிற்பேட்டை அமைச்சு இப்போ திறந்தாச்சு. இன்னும் ஒரு 8 சிட்கோ அமைப்பதற்கு இப்போ வேலைகள் பணிகள் நடைபெறுகிறது. இந்த வருஷத்துலேயே நாங்கள் அதை திறப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்ய இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனால எவ்வளோ பேர் சார் வேலை வாய்ப்பு கிடைக்கும்?
ஏற்கனவே இப்போ வந்து 130 சிட்கோ இருக்குது தமிழ்நாடு முழுவதும். இதில் 3 லட்சம் பேருக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே 8, இப்போ ஒரு 8, இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதில்
சார், அமைச்சரவை கூட்டம் நடக்குது சார். அமைச்சரெல்லாம் மாற்றம் ஆகஸ்ட் 10 சார்.
அது முதலமைச்சருடைய முடிவு தான்.
மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன இருக்கா சார்? சிட்கோல போன மழைக்கே வந்து தண்ணிலாம் உள்ள போகுது சார்.
ஆமாம், இப்போ எங்கே இப்போ இல்லை, அதுக்கு வேண்டிய ஏற்பாடாக நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ இந்த வாட்டிலாம் தண்ணி நிற்காது. 5 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய் அளவில் வடிகால் பணி, சாலைகள் அமைக்கிற பணி.
திருமிழிசை,
இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த போர்டெலாம் இருக்காது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போர்டு இருக்கும். இன்னும் அந்த சாலைகளை சீரமைக்கிற வேலை நடக்க இருக்கிறது. இன்னும் 2-3 மாதத்துக்கு சரி. மழையில் தண்ணி ஏற்கனவே வந்து இந்த வடிகால்லாம் சரி பண்ணிட்டோம், தண்ணி வராது.
அம்பத்தூர் சார், அம்பத்தூர் போன தடவை ரொம்ப பாதிச்சாங்க.
அம்பத்தூர்லேயும் வேண்டிய ஏற்பாடு பண்ணிக்கிறோம். பொது WRD சொல்லி அந்த வேலையை அங்கே நடந்துட்டு இருக்குது.
நீங்க கூட நேரில் போய் பார்வையிட்டீங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.